12,000க்கும் அதிகமான தெருநாய்களுக்கு மைக்ரோசிப் பொருத்தி சென்னை மாநகராட்சி நடவடிக்கை. சென்னை மாநகராட்சி சார்பில் இதுவரை 12,255 தெருநாய்களுக்கு மைக்ரோசிப் பொருத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சென்னை மாநகராட்சி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாநகராட்சி சார்பில் தெருநாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தவும் வளர்ப்பு நாய்களின் முறைப்படுத்துவதற்காக நடவடிக்கைகளும் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் சிறப்பு முகாம்களின் வாயிலாக 46,122 தெருநாய்களுக்கு வெறிநாய்க்கடி ரேபிஸ் தடுப்பூசி மற்றும் அகப்புற ஒட்டுண்ணி நீக்க மருந்து செலுத்தப்பட்டுள்ளது. கடந்த 2021 முதல் இதுவரை 1.34 லட்சம் நாய்களுக்கு வெறிநாய்க்கடி நோய் தடுப்பூசியும் 71,471 தெருநாய்களுக்கு கருத்தடை அறுவை சிகிச்சைகளும் செய்யப்பட்டுள்ளன. தற்போது சோழிங்கநல்லூர், புளியந்தோப்பு, மீனம்பாக்கம் உள்ளிட்ட 5 நாய்களுக்கான கருத்தடை அறுவை சிகிச்சை மையங்கள் சராசரியாக நாளொன்றுக்கு 115 தெருநாய்களுக்கு கருத்தடை அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நாய்களை முறையாக பிடித்து விடுவிப்பதை உறுதி செய்வதற்காக QR குறியீடு, காலர்கள் மற்றும் மைக்ரோசிப் பொருத்தும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதுவரை 12,255 தெருநாய்களுக்கு QR குறியீடு காலர்கள் மற்றும் முழுமையான தகவல்கள் அடங்கிய மைக்ரோசிப் பொருத்தப்பட்டுள்ளது. தெருநாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த பொதுமக்களிடமிருந்து தெருநாய் தொல்லைகள் தொடர்பான புகார்களை 1913 என்ற உதவி எண்ணிலும் மாநகராட்சியின் 9445061913 என்ற வாட்ஸ்அப் எண் வாயிலாகவும் புகார் தெரிவிக்கலாம் என்று அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.